அனைத்து புகழும் அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் தினமும் இந்த மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு திருக்குர்ஆனின் சிறப்புகள் என்ற தலைப்பின் கீழ் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் திருமறை குர்ஆன் பற்றிய சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். திருக்குர்ஆனோடு நாம் தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்ன சொல்கிறான், எந்த விதமான கட்டளைகளை எல்லாம் நமக்கு இடுகிறான் என்பதை அறிந்து கொண்டால்தான் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்று அதன் பிரகாரம் நாம் செயல்பட முடியும். குர்ஆனில என்ன சொல்கிறான் என்பதையே நாம் தெரியாமல் இருந்தால் நாம் எப்படி அல்லாஹுக்கு கட்டுப்பட முடியும்? அல்லாஹுடைய தூதருக்கு எப்படி நாம் கட்டுப்பட முடியும்? அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது கூட அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள், அத்தீஉல்லா, அல்லாஹுவை பின்பற்றுங்கள், வ அத்தீஉர் ரசூல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பின்பற்றுங்கள் அப்படின்னு யார் சொல்றா? அல்லாஹ் தான் சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது கூட அல்லாஹ் சொல்வதனால் தான் நாம் பின்பற்றுகிறோம். இல்லை என்று சொன்னால் அவர்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறை தூதர்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தான் தேர்வு செய்கிறார். இறை தூதர்களை தேர்வு செய்வது யாரு? நாம தேர்வு செய்யல, அல்லாஹ் தான் தேர்வு செய்கிறார். அந்த தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொன்னால் இறை வேதத்தினுடைய அடிப்படையில நாம பின்பற்ற முடியுமா? பின்பற்ற முடியாது. அப்ப அல்லாஹ் சொன்னது எது, அல்லாஹ் சொல்லாதது எது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் நமக்கு எப்படி வழிகாட்டுகிறாரோ அதன் பிரகாரம் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் கூட திருமறை குர்ஆனை அறிந்திருந்தால்தான் அல்லாஹுடைய தூதரை கூட நாம் என்ன செய்ய முடியும்? பின்பற்ற முடியும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் திருமறை குர்ஆனில அல்லாஹ் என்ன செய்யறான்? அக்கிமி ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று பல இடங்கள்ல சொல்றான். அக்கிமி ஸலா வ ஆத்து ஸக்கா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். ரெண்டையும் இணைத்து இணைத்து அல்லாஹ் என்ன செய்யறான்? திருக்குர்ஆன்ல சொல்றான். அப்ப தொழுங்கள் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ், சில பேர் கூட இன்னைக்கு கிளம்புறாங்க, நம்ம ஹதீஸ நபிகள் நாயகத்தை பின்பற்றணும்னு அவசியம் இல்லை, திருக்குர்ஆனை மட்டும் பின்பற்றினால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்குது உலகத்துல. இப்ப அவர்களிடத்துல போய் கேளுங்க, அக்கிமி ஸலான்னு அல்லாஹ் சொல்றான்ல, தொழுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள் சொல்றான். எப்படி நிலைநாட்டுறது? எந்தெந்த நேரத்துல நிலைநாட்டுறது? குர்ஆன்ல ஏதாவது விளக்கம் இருக்குதா? இல்ல. தொழுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான் பொதுவா. ஆனால் எப்படி தொழ வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாகத்தான் நமக்கு அல்லாஹ் சொல்றான். அதுவும் ஒரு வகையில வஹிதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது கூட அவங்க இஷ்டத்துக்கு சொன்னாங்களான்னு சொன்னா சொல்லல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வஹி இறக்கப்பட்டுத்தான் என்ன செஞ்சாங்க. இன்னைக்கு நூத்தி பதினான்கு அத்தியாயங்கள் திருக்குர்ஆன்ல இருக்குன்னு சொன்ன அத்தனையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வந்த வஹிதான். சில விஷயங்கள் அது என்ன செய்வோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்துல போடுவோம், அதுவும் வஹிதான். ஆனா அதை என்ன செய்யற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனோடு சேர்க்கவே இல்லை. அல்லாஹ் சொன்னான் என்று ஹதீஸ்ல தான் வருது. அதுக்கு என்ன சொல்றாங்க அறிஞர்கள், என்ன சொல்றாங்க அப்படின்னா ஹதீஸ் குதுசி என்று சொல்லுவாங்க. சில விஷயங்களை அல்லாஹ் உங்களுக்கு சொல்கிறான் என்று நபிகள் நாயகம் சொல்லுவாங்க. தான் சொல்லுவதை சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறான் என்று ஒரு செய்தி ஹதீஸ்ல வந்துச்சு அப்படின்னா அது ஹதீஸ் குதுசி என்று என்ன செய்யப்படுது, பொருள் சொல்றாங்க. ஆனா அது என்ன செய்யப்படாது, குர்ஆன்ல சேர்க்கப்படாது. குர்ஆன்ல உள்ள நூத்தி பதினான்கு அத்தியாயங்களும் அல்லாஹ்விடம் இருந்து நேரடியாக இறை, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து நமக்கு வந்திருக்கு. அப்ப திருக்குர்ஆன் முழுவதும் என்னது, அல்லாஹ் மூலம் வந்த செய்தி. வேற சில வகையில அல்லாஹ் சொன்னது அது ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப திருக்குர்ஆனை தொடர்போடு நாம இருந்தாதான் என்ன செய்ய முடியும், திருக்குர்ஆனை பற்றிய அறிவு நமக்கு இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ பேர்கிட்ட போய் திருக்குர்ஆனை பற்றி நாம கேட்டோம் அப்படின்னா அது பற்றி ஒண்ணுமே தெரியல. திருக்குர்ஆன்ல எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, அப்படியா பாய் எத்தனை அத்தியாயம் பாய் இருக்கு நம்மகிட்ட திரும்பி கேட்கிறாங்க. நாங்க பஹ்ரைன்ல வேலை நிமித்தமா அங்க இருக்கும் பொழுது வெள்ளிக்கிழமை என்ன செய்யறோம், மர்கஸுக்காண்டி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மர்கஸுக்கு போறதுக்காண்டி போறோம். இடையில ஒரு பள்ளிவாசல்ல தமிழர்கள்லாம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல், ஹுதைபியா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் பஹ்ரைன்ல. பஹ்ரைன் போனவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பள்ளியில என்ன செய்யறோம், மகரிபு தொழுதுட்டு வெளியே வரோம். வெளியே வரும்போது நம்முடைய சகோதரர் கேட்கிறாரு, டிஎன்டிஜே மர்கஸ்ல யாசின் கிதாப் இருக்காவான்னு கேட்கிறார். இங்க நம்ம நாட்டுல தமிழகத்துல பாத்தீங்க அப்படின்னா சூரத்து யாசினை என்ன செய்யறாங்க, ஒரு தனி சின்ன புக்கா போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இப்ப யாராவது இறந்து போனா ஓதுறதுக்கு அல்லது வேற வேற சில விஷயங்களுக்கு அப்படின்னு என்ன செய்யறாங்க போட்டிருக்காங்க. அதே மாதிரி அது அரபு நாட்டிலையும் இருக்கும் அப்படின்னு கேட்டு சொல்லிட்டு அவரு கேட்கிறார், யாசின் கிதாப் தான் அடுத்த தடவை வரும்போது என்ன செய்யுங்க, எனக்கு ஒண்ணு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. அப்ப நம்ம அவர்கிட்ட கேட்கிறோம், உங்கள்கிட்ட குரான் இருக்கா பாயின்னு கேட்கிறோம். ஒண்ணு ஒண்ணு ரெண்டு குரான் இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க குரான்ல தான் யாசின் இருக்குங்க, அப்புறம் ஏங்க யாசின் தனியா கேட்க, குரான்ல இருக்குதா? அவர் ஆச்சரியத்தோட கேட்கிறார். புரியுதா இல்லைங்களா? குரான்ல நூத்தி பதினான்கு அத்தியாயங்களிலே ஒரு அத்தியாயம் என்னது? சூரத்து யாசின் முப்பத்தி ஆறாவது அத்தியாயமாக இடம்பெறுகிறது. இந்த இது சாதாரண ஒரு அறிவு, ரொம்ப ஃபேமஸான ஒரு அத்தியாயம் சூரத்து யாசின். எல்லா மக்களுக்கும் தெரிந்த, குரானே ஓத தெரியாதவர்களுக்கு கூட என்ன செய்யும், சூரத்து யாசின் ஒரு அத்தியாயம் இருக்கிறது தெரியும். அப்படி இருந்தும் கூட அது குரானில் உள்ள ஒரு அத்தியாயம் என்பதை கூட தெரிந்து கொள்ளாதவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நமக்கு என்ன செய்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு என்ன செய்றாங்க, திருக்குரானை பற்றி தெரிவு இல்லை. அதனால் வந்த விளைவுதான். இன்னைக்கு கூட கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்ப கல்வி கற்பதில் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. என்ன விழிப்புணர்வு? அரபு நாட்டுக்கு நம்மளாம் அரபு நாட்டுக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் அடிமட்ட வேலைகளை நாம பார்த்தோம். கூலி தொழில் தான் பார்த்தோம். அங்க போய் ரோடு போடுற வேலை, ஏதாவது கார்டன் வேலை அல்லது வீட்டு வேலை, மிக குறைந்த சம்பளத்துல இருந்தோம். நம்மள மாதிரி பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பிள்ளைகள் என்ன செய்யறோம், இன்ஜினியர் ஆக்குறோம், என்ன டாக்டர் ஆக்குறோம், மற்ற மற்ற தொழில்நுட்பங்களை கத்துக் கொடுக்கிறோம். இதுல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போறவங்க என்ன செய்யறாங்க, ஒரு நல்ல வேலையில போய் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா எதை சொல்லி கொடுக்கல, திருமறை குரான சொல்லிக் கொடுக்கல. வெறும் படிப்பு, உலக படிப்பை மட்டும் நம்ம சொல்லிக் கொடுக்கிறோமே ஒழிய மார்க்கத்தை பற்றிய ஒழுங்கா போய் மதரசால அனுப்பி அந்த குழந்தைகளை குரான் ஓத சொல்லி குரானுடைய உள்ள தப்சீர்களை படிக்க வைத்து இது மாதிரியான சூழ்நிலையை நாம ஏற்படுத்துறோமான்னு சொன்னா இல்லை. பெரிய பெரிய இன்ஜினியர்களா இருக்கிறாங்க, டாக்டரா இருக்கிறாங்க, குரான் பற்றிய தொடர்பு இல்லை. அப்ப இது மாதிரியான விஷயங்கள்னாலதான் என்ன செய்றாங்க, சாதாரண நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயார் பெயர் என்ன, அவருடைய தகப்பனாருடைய பெயர் என்ன தெரியாதவர்கள் இருக்கிறார்கள். சமீபத்துல ஒரு சில நபர்களை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் தானே நம்மளை படைச்சான் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கும் போது ஒரு வயதான பெரியவர், அல்லாஹுவா நம்மளை படைச்சான்? எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இது சாதாரண ஒரு நகைச்சுவைக்காக மற்றவைக்காக அல்ல. ஒரு முஸ்லிம் எப்படி இருக்கிறாங்கிறதுக்கு பெரிய ஒரு அளவுகோல் அல்லாஹ் தான் நம்மை படைத்திருக்கிறான் என்ற ஒரு விஷயம் கூட தெரியாதவர்களாக இருக்கிறார். அதனாலதான் தர்காவுக்கு போறாங்க. தர்காவுக்கு அவங்க ஏன் போறாங்க அப்படின்னா, இஸ்லாத்தை உள்ளது உள்ளபடி நம்ம சொல்லல. திருமறை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எதை சொன்னானோ அதை அப்படியே மக்களுக்கு கொண்டு போகல. அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு என்ன செய்யுது, எங்க பார்த்தாலும் தர்கா வழிபாடு. ஒரு காலத்துல தர்கா வழிபாடு குறைஞ்சிச்சு, இன்னைக்கு மறுபடியும் என்ன செய்யுது, அதனுடைய ஆதிக்கம் அதிகமாவதை நம்ம பார்க்கிறோம். ஏன்? முறையான தாவாக்கள். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன சொன்னாங்க என்பதை கொண்டு போய் சேர்க்காததன் விளைவு என்ன செய்றாங்க, அல்லாஹ் அல்லாதவர்களை, அல்லாஹ்வுடைய அடிமைகளை போய் வணங்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் திருமறை குர்ஆனோடு உள்ள தொடர்பு நமக்கு இல்லாததுதான், நம்முடைய குழந்தைகளுக்கு இல்லாததுதான். அப்ப திருக்குர்ஆனை பற்றிய அறிவை நாம் என்ன செய்யணும், வரக்கூடிய காலங்களில நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் உள்ள மனைவி மக்களுக்கும் நம்ம என்ன செய்யணும், திருமறை குர்ஆன் பற்றிய அறிவை நம்ம எடுத்து சொல்லணும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மேலதிக விவரங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.